விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி 45 நாட்களில் ஒரு ரிவ்யூ வீடியோ போட்டிருந்தேன். அதாவது Aadi 4455-உம் டாட்டா 9339 எப்படி இருக்குது அப்படிங்கிற மாரி ஒரு ரிவ்யூ வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இப்போ 65 to 70 நாட்களுக்கு பக்கமாக வந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பூ எல்லாமே எல்லா வயல்கள்லையுமே வந்துருச்சு. சூரியன் பயங்கரமாக மறைக்கிறாரோ? ஆமாம், எல்லா வயல்கள்லையுமே ஃபுல்லாக பூவும் வந்துருச்சு. ப்ளஸ் பாருங்கள், ஒரு வயல் விடாத எல்லா வயல்லையுமே பூ வந்துருச்சு. பூ வராத வயல் அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை. ஓகேங்களா? பூ மட்டும் இல்லாமல் சைடு பூட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. பாருங்கள், ஓகேவா? எல்லா வெரைட்டிஸ்லேயுமே எல்லா ரகத்துலேயுமே அதிகபட்ச நாட்களே தான். ஓகேங்களா? இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா சைடு போட்டால் ஃபுல்லாக வந்து இது மாதிரி வந்து ஜொலிப்பாக இருக்கணும். ஓகேவா? இது மாதிரி வந்து ஜொலிப்பாக இருக்கணும். இப்போ இந்த டைமில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, ஃபீல்டில் என்ன நடந்திருக்கு, கடைசியாக நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வந்து 45 நாட்களில் எனக்கு வந்து 68,000 சொச்ச ரூபாய் எனக்கு செலவு ஆகிருக்கு அப்படின்னு போட்டிருந்தேன். அதற்கப்புறமா என்னென்னலாம் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே வந்து இந்த மகரண சேர்க்கையெல்லாம் நடக்குது இல்லையா, அது எது மாதிரி டைமில் இதுமாரி விழுந்தால் வந்து மகரண சேர்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? முதல் விஷயம், இப்போ நம்ம பார்த்தா கூடமா இப்போ நம்ம பார்க்க போகிறது Aadi 4455 ருச்சி இருக்கு இல்லையா, ருச்சி அந்த இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். நான் எதுவுமே சொல்ல தேவையில்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு தட்டு எவ்வளோ மொத்தமாக இருக்குது அப்படின்னு. இங்கே பாருங்கள், சந்தேகம்னா பாருங்கள், செடியை இந்த அளவுக்கு நான் ஆட்டுறேன், நல்லா மொத்தமாக இருக்குது. வேர் பாருங்கள், பயங்கர மொத்தமாக இருக்குது. என்னடா பக்கத்தில் அப்படின்னா, இதை நான் சொன்ன பேச்சையே கேட்காத உங்கள் பொல ஊனி வந்தது தான் வந்து அரைக்குறையாக வந்து நிற்கிது. ஓகேங்களா? நான் அதான் சொல்லுவேன், பொல ஊன்றதை பெரும்பாலும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்றாச்சா, இப்போ என்ன உரம் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது, அதற்கப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது அம்மோனியம் சல்பேட் வந்து நான் 2.5 ஏக்கர், ஓகேங்களா, சாரி 2.25 ஏக்கருக்கு பக்கமாக வரும். அம்மோனியம் சல்பேட் இருக்கு இல்லையா, அம்மோனியம் சல்பேட்டை வந்து ஒரு 2.5 மூட்டையும், 1345 ட்ரிப் இரிகேஷன் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த ட்ரிப் இரிகேஷனுடைய 1345 வந்து ஒரு மூட்டையும் என்னுடைய 2.25 ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் விட்டுருக்கேன் இது வரைக்கும். ஓகேவா? ஸோ இது ரெண்டும் எதற்கு விட்டேன் அப்படின்னா, இது விட்டதில் அது மெக்னீசியம், அதாவது மைஸ் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி மைக்ரோனால் கம்பெனிலையோ வந்து லிங்கா கெமிக்கல்ஸ்லேயோ மைக்ரோனால் கம்பெனியில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதில் வந்து மெக்னீசியம், ஜிங்க்கு, காப்பர், போரான் இந்த கண்டென்ட் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இந்த கண்டென்ட் இருக்கக்கூடிய அந்த பாக்கெட்டை தான் நான் வந்து விட்டேன். எதற்காக அப்படின்னா, இந்த டைமில் உதாரணத்துக்கு இந்த பூ இருக்குங்களா, இந்த பூ வந்து பார்த்திங்களா இங்கே இப்போ தான் சைடு போட்டு இங்கே வாங்க ஆரம்பிக்குது. பாருங்க, இதுதான் சைடு போட்டு வாங்க ஆரம்பிக்குது. இதில் இந்த மகரணம் இருக்கு இல்லையா, இது வந்து அதிகம் பிடிக்கணும் அப்படின்னா போரானும் மெக்னீசியம் சல்ஃபேட்டும் வந்து இதுக்கு கண்டென்ட் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா இங்கேருந்து கொட்டக்கூடிய பாருங்க, எங்கடா கிளியராக தெரியுதா? இதிலிருந்து கொட்டக்கூடிய பூக்கள் எல்லாமே நேராக வந்து இந்த இடத்துல விழுவணும். ஓகேங்களா? பாருங்க, இந்த இடத்துல விழுவணும். எல்லாமே விழுவுதா அப்படின்னா விழுவாது, இது இன்னும் கொஞ்சம் வளரணும். ஓகேங்களா? இந்த செடிக்கு ஓகே. இப்போ இந்த செடிக்கு பாருங்கள், மகரணம் நடந்துக்கிட்டு இருக்கு. பாருங்கள், இங்கே இருந்து நேராக விழுந்துச்சுன்னா இதில் தான் வந்து விழுவோம். ஓகேவா? அப்படிங்கிறப்ப இதில் வந்து மகரணம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கணும். பாருங்கள், இப்போ சுற்றிலும் இருக்குது இல்லை. ஸோ இதில் இருந்து மகரணம் கரெக்டான அளவில் சரியான அளவில் இதில் விழுந்து எந்த அளவுக்கு பாலினேஷன் ஆகுதோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பூட்டை நமக்கு ஊக்கமாக வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் மெக்னீசியம் சல்ஃபேட்டும் போரானும் வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட்டு. ஓகேங்களா? அது முக்கியமாக போரான் வந்து ரொம்ப மஸ்ட். அதுக்கு தான் சொல்லுவேன் சிஎன் கலந்த போரான் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னோடய ட்ரிப் இரிகேஷன் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இப்போ வந்து my special அப்படின்னு சொல்லி விட்ருக்காங்க. ஏக்கருக்கு 10 கிலோ வந்து அது ஒரு பாக்கெட் மாரி தான் கொடுத்துருக்காங்க. அது வைக்கும் போது ரிசல்ட் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அது வந்து அழுகல் நோய் இல்லை, சாரி அழுகல் நோய் இல்லை, அந்த சோளம் உக்காந்தாப்பில் வருது அப்படிங்கிறோம் இல்லையா, அதுக்காக இருக்கட்டும், வெள்ளை வெள்ளையாக இருக்குது அப்படிங்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே அந்த கண்டென்ட் வந்து பக்கா ரிசல்ட்டாக இருக்குது. அதுக்கெலாம் நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். பட் இந்த பூ வர டைமில் மெக்னீசியம் சல்ஃபேட்டு, போரானு இது எல்லாமே வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விட்டுருக்கேன். ஓகேங்களா? ஒரு அக்ரி சொன்னார், நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க கூட இதையும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அதனால் நான் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒன்றும் பெரிய காசுலாம் இல்லை, 10 கிலோ 800 ரூவா தான் வந்துச்சு. சரி ஓகே, என்ன எவ்வளவோ செலவு பண்ணுறோம், இந்த 800 ரூவாயில் என்ன ஆகிட போகுது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த செலவும் பண்ணேன். ஓகேங்களா? இவ்வளோ தான் வந்து அமோனியம் சல்ஃபேட் 2.5 மூட்டை, 1345 ஒரு 25 கிலோ இப்போ முன்னே இது வந்து 2 பாக்கெட் வந்து விட்ருக்கேன். 2.25 2.5 ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா விடப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னா, அந்த வெள்ளை வெள்ளையாக மேலே பூட்டையில் வருதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பிரச்சனைகள் சொல்லியிருந்தாங்க. என் ஃபீல்டில் இன்றைக்கி வந்து 65 to 70 நாள் ஆகுது. நான் இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையும் அந்த வெள்ளை வெள்ளையாக வரதை பார்க்கல. காரணம் என்னென்னா, நான் ஆரம்ப காலத்துலேயே வந்து விட்டுட்டேன். ஓகேங்களா? நான் உங்கள்கிட்ட சொன்னேன் சாஃப்ட் கார்பனைசியம் மோனோசிப் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சாஃப்ட் கார்பனைசியம் மோனோசிப்பை நான் ஆரம்ப கட்டத்திலேயே விட்டுட்டேன் செடிகளுக்கு.
விட்டதுனால அது வரலை. அதாவது ஒரு 50 நாளோ 50 நாளில் விட்டேன்னு நினைக்கிறேன். அது சாஃப்ட் கார்பனேசியம் மோனோசிப்பியும் விட்டுட்டு கூடவே தான் அந்த மெக்னீசியம் அதையும் விட்டேன். ஸோ விட்டதுனால எனக்கு அது கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது வரைக்கும் எதுவும் வரலை. மேபி இதற்கப்புறம் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா இப்போ இன்னொரு 10 நாளைக்கு மழை இல்லை, அதனால் அரையும் குறையுமா தான் தண்ணி விட்டுக்கிட்டு இருப்பேன். ஒருவேளை மழைகள் அதிகமாகுது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா இப்போ செப்டம்பர் 20, 25க்கு மேலே நல்ல மழை போட்டிருக்காங்க அடுத்து ஒரு மாதத்துக்கு. ஓகேங்களா? அது வந்து நல்லா மணி ஏறக்கூடிய டைம், அந்த டைமில் அது வந்துருச்சு அப்படின்னா சோலி முடிஞ்சு ராஜா தான். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. ஓகேங்களா? இதை தவிர வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த டைமில் நீங்கள் இந்த கையில் உரம் வைக்கிறவங்க இதெல்லாம் இருக்கீங்க இல்லையா, இவங்க வைக்கிற மாதிரியா இருந்தால் யூரியா பொட்டாஸ் வச்சுக்கோங்க. கூட செகண்டரி நியூட்ரியன் சொல்லுவாங்க இல்லையா, கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர், அந்த கண்டென்ட்டில் இருக்கிறத வைங்க. முடிஞ்சால் போரான் வந்து ஸ்ப்ரேயபிள் போரான் இருந்துச்சுன்னா முடிஞ்சால் அந்த ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, அது வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? மகரந்தத்தை. அவ்வளோதான். இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த 50 நாளைக்கு அப்புறம் வைக்கிற உரம் டோட்டலாக வேஸ்ட்டு, செடிகள் எடுத்துக்கவே எடுத்துக்காது, அது எதுக்கு வச்சுக்கிட்டு வைக்க வேணாம் அப்படிங்கிறாங்க. அது கையில் வைக்கிற உரங்கள் வந்து 50 நாட்குள்ளே வைக்க சொல்லுவாங்க. ஏன்னா 50 நாட்களுக்கு மேலே உள்ளே பூந்து வைக்க முடியாது அப்படிங்கிறதுனால 45வது நாள் 50 நாட்களுக்குள்ளே எல்லா உரமும் கலந்து விட்டுக்கா வச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதுக்கு மேலே நினச்சாலும் போய் வைக்க முடியாது. அதுவே இந்த ட்ரிப் இரிகேஷன் சொல்லி வரும்போது நம்ம நீட்டாக உள்ளே பண்ணலாம், பண்ண முடியாதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஆரம்ப காலகட்டத்தில் அதுக்கு உள்ள விவசாயிகளை வச்சுக்கிட்டு, ஏன்னா இப்போயே வந்து சின்ன பயிராக இருந்தால் மூட்டைக்கு 200 ரூவா கேட்குறாங்க. அதே பெரிய பயிர் 40-45 நாள் பயிராக இருந்தால் 250 ரூபா மூட்டைக்கு கேட்குறாங்க. ஓகேங்களா? 50 கிலோ மூட்டைக்கு வைக்கிறதுக்கு. அப்படிங்கிறப்ப இன்னும் அது வந்து நீங்கள் பூ வந்ததுக்கப்புறம் உள்ளே போய் கொட்டுறப்ப சொன்னால் அதிகமாக இருக்குது, 300 ரூபா மூட்டை கொடுன்னு கேட்டாலும் கேட்பாங்க. ஓகேங்களா? அதனால் 50 நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து கை உரம் வைக்கிறவங்க வச்சு விட்ருங்க. ஓகேங்களா? ட்ரிப்பில் போகிறவங்க நான்லாம் வந்து 80 நாட்களுக்கு வரைக்கும் நான் ட்ரிப் உரம் வந்து பார்த்திங்கன்னா விட்டுக்கிட்டு தான் இருப்பேன், விடாதெல்லாம் இருக்கவே மாட்டேன். ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ வந்து அமோனியம் சல்ஃபேட்டும் 1345 விட்டுருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது வந்து மறுபடியும் அதே தான் பண்ணுவேன். சிஎன் போரான் கலந்த சிஎன்னையும் K50 1345 இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் விடுவேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலிமா என் ஃபீல்டில் எப்படி இருக்குது, எது என்ன அப்படிங்கிறத பற்றினா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரெண்டுலேயுமே வந்து எந்த ஒரு நோயும் எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்கலை. மகரந்தம் சேர்க்கை முதற்கொண்டு பார்த்திங்கன்னா சூப்பராக தான் நடந்திருக்கு. இங்கே பாருங்கள், இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கிட்டு இருக்கும். பாருங்க, இந்த பூ எங்கே இருக்குது, இது எங்கே வந்து எங்கே விழுந்திருக்கு அப்படின்னு. முக்கியமான விஷயம், இதில் காற்று அதிகமாக அடித்தாலுமே பிரச்சனை. காற்று இப்போ பாருங்கள் அப்படியே மீடியமாக அடிச்சிட்டு இருக்கா. இப்படி அடிக்கிறப்ப அந்த பூ கீழே கொட்டி விழுந்துச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இதுவே இந்த காற்று பயங்கரமாக அடிச்சிருந்தால் மகரந்தம் எல்லாம் கீழே கொட்டி போயிடும். பாருங்கள், என்னால் சம்மந்தமே இல்லாத இடத்துல கொட்டி கிடக்குது பார்த்தீங்களா. இதுமாதிரி கீழே தூரமாக கொட்டி போயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை பயங்கரம். ஓகேங்களா? மணியே ஒழுங்காக பிடிக்காது. ஸோ இதுதான், வேறு எதுவும் நம்ம இந்த வீடியோவில் பெருசாக சொல்ல போகிறதில்ல. வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.